என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
உலக வாயாடி.
ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். ஸோ நான் வந்து இப்போ அக்கா, டேடி எல்லோரும் வந்திருக்க குஷியில் இருந்துட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்தது அப்படின்னா தேர்ட் டே வந்து எடுத்தது. ஸோ தேர்ட் டே வந்து நாங்கள் வந்து டூர் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். எங்கே அப்படின்னா வந்து நாகூருக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாகூர் போயிட்டு அங்கே பீச்செல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தேவையான லக்கேஜஸ் எல்லாமே மாமி வந்து ப்ராப்பராக ஒன்று விடாமல் என்னென்ன தேவைப்படுமோ எல்லாமே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு உண்டான லக்கேஜஸ் தான் இது. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து இப்போது கார் வந்தோன்னே நாகூருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ குட்டீஸ்லாம் இப்போ எப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஸோ அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டோடு இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் ஊர்லேருந்து நாகூர் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஃபுல்லுமே வந்து ஃபுல் ஃபன்னாக என்ஜாய்மெண்ட்டோட தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத விட எப்படி அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக எந்த ஒரு சின்ன டூராக இருந்தாலுமே அதை எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து நாகூர் ரீச் பண்ணிட்டோம். ஸோ ரீச் ஆன உடனே டீ சாப்பிட்றவங்களாம் டீ சாப்பிட்டாங்க, ஜூஸ் குடிக்கிறவங்களாம் வந்து ஒரு ஜூஸ் ஷாப்பில் நிப்பாட்டி ஜூஸ் குடித்தாங்க. ஸோ கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நாகூர் உள்ளே வந்து என்டர் ஆகலாம். தர்காவை போய் பார்த்ததே இல்லை நாங்கள் யாரும். அந்த தர்கா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்ததில்ல. ரொம்ப ஃபேமஸான தர்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தர்கா வந்து எப்படி இருக்குங்கிறத நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறோம். இவ்வளோ சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த ஏரியா பக்கம் வந்ததே கிடையாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்கள் எல்லாருக்குமே. ஸோ நாகூர் தர்கா வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ தர்காக்குள்ளே என்டர் ஆகிறது அப்படிங்கிறது நாங்கள் வந்து ஜியாரத் பண்ணுறதுக்காக மட்டும்தான். அண்ட் ஆல்சோ ஷாப்ஸ்லாம் நிறையா இருக்கும், பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பிக்னிக் அந்த மோடில் தான் நாங்கள் வந்து இந்த தர்காக்குள்ளே வந்து போகிறோம். ஸோ போர்க்கொடி தூக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எங்கள் கமெண்ட் செக்ஷன் பக்கம் வந்துடாதீங்க. இது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டை நான் வந்து வச்சுக்கிறேன். தர்காக்குள்ளே வந்து நம்ம என்டர் ஆகணும் அப்படின்னா செருப்பை வந்து வெளியவே கழட்டி விட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் அதனால வந்து டோக்கன் வாங்கிட்டோம் எல்லா செப்பல்ஸ்க்கும். அதுக்கப்புறம் ஷாப்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ ஷாப்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். தர்கா வந்து உள்ளே நாங்கள் வேறு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். தர்கா அப்படின்னா நார்மலாக நம்ம எல்லா இடத்துலையும் பார்ப்போமே அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சோம். ஆனால் வந்து உள்ளே ஃபுல்லாகவே வந்து இந்த ஒரு மால் மாதிரி இருந்தது. ஃபுல்லாக ஷாப்ஸ், எங்கே திரும்பினாலும் ஷாப்ஸ் தான் இருந்தது. என்ன தேவையோ எல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸும் அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அதாவது அந்த ஜியாரத் பண்ணுற ஏரியா கிட்ட நம்ம இன்னும் ரீச் ஆகலை. உள்ளே நடந்து போயிட்டுருக்கேன் வராண்டா மாதிரி ஒரு ஏரியா. அதில் ரெண்டு சைடுமே நான் திரும்பி திரும்பி வீடியோ எடுத்துகிட்டே தான் வந்தேன். ஃபுல்லாக வந்து ஷாப்ஸ் தான் இருந்தது. இப்போ தான் நம்ம வந்து உள்ளே வந்து அந்த ஜியாரத் பண்ணுற இடத்த வந்து நம்ம நெருங்கி போயிட்டுருக்கோம்.
எடுத்துட்டேன்.
இப்போ தான் அதுக்குள்ளே நம்ம என்டர் ஆக போகிறோம்.
தெரியுது. ஃபுல்லாக கடைங்க ஷாப்.
மேலே ஆர்கிடெக்சர் சீலிங் பார் செம்மையாக இருக்குது.
இது இது ஒன்று இது ஒன்று தர்கா அப்படின்னு
ஆஹா, இதுதான் தர்காவோட உள்பகுதி. ஸோ இங்கே தான் வந்து ஜியாரத் பண்ண எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. இன்டீரியர் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செம்மையாக பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ கொஞ்சம் அழுக்கா ஆன மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பண்ணின புதுசில் சூப்பராக இருந்திருக்கும். அவங்க சீலிங் வந்து அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக அந்த சாண்டியெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்தது. நல்லா அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. சீலிங் ஃபுல்லாகவே வந்து எங்கேயோ வந்து ஒரு மஹால் மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ வந்து ஜியாரத் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
எது
தர்காவோட உள்பக்கம் இதுதான்.
எது?
ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியான வெயில். அந்த வெயில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போது நம்ம போய் ஒவ்வொரு ஷாப்பாக பார்க்கலாம். எல்லா ஷாப்ஸ்லேயும் நிறையா வாங்கினோம். எதையும் வீடியோவில் வந்து ஆட் பண்ண முடியல. ஏன்னா அங்கே வந்து அவ்வளோ கூட்டத்தில் வந்து நம்மளுக்கு பில்லு போடுறதே கஷ்டமான காரியமாக இருந்தது. அதனால வாங்கினது எல்லாமே நாங்கள் அப்படி அப்படியே பேக்கில் போட்டு காரில் ஏற்றுறதுக்கு தான் டைம் சரியாக இருந்தது. ஸோ ஷாப்ஸ் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இந்த தர்கா சுற்றியுமே இருந்ததுலேயே டாய் ஷாப் தான் அதிகமாக இருந்தது. எங்கே திரும்பினாலும் தன்வி வந்து அதுவும் இதையும் பார்த்து ரொம்ப அப்படியே எக்ஸைட் ஆனான். ஸோ இந்த டோரேமான் டால் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ தன்விக்காக அதை வந்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறையா ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஒரே ஷாப்பில் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஷாப். இங்கே வந்து பார்த்தோன்னா பெரிய கார் ஒன்று சூப்பராக இருந்தது. தன்வி கூட அதை வந்து கையில் எடுத்து கேட்டான். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக பார்கெயின் பண்ணோம். ஆனால் ரேட் வந்து ரொம்ப டூ மச்சாக சொன்னாங்க. கடைசி வரைக்கும் தரவே மாட்டேன்ட்டாங்க. பயப்பில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து எங்களோட ஐட்டம்ஸ். ஸோ நான், அக்கா, ஒரு சின்ன மாமி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க கூட. அவங்க எல்லாருமே சேர்ந்து இதுக்குள்ளே போயிட்டோம். இதுக்குள்ளே போனால் யாருனாலையாவது வெளியே வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் டைம் போகிறதே தெரியாமல் இருந்துச்சு. அழகாக டிஃப்ரெண்ட்டான நம்ம ஊரில் கிடைக்காத டிஃப்ரெண்ட்டான கேச்சர்ஸ் அண்ட் கிளிப்ஸ் அந்த மாதிரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பர்ச்சேஸ் பண்ணோம் இங்கே. ஸோ நான் வந்து ஒரு கேச்சர், சாரி ப்ரூச், ஹிஜாப் ப்ரூச் அதெல்லாம் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு திடீர்னு டைமை பார்த்தா லஞ்ச் டைம் தாண்டி போயிட்டு இருந்துச்சு. ஸோ எப்படியா இருந்தாலும் நம்ம நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் தான் இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல்ஸ் எல்லாம் நாங்கள் முன்னாடியே சர்ச் பண்ணோம். மந்தி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்தி ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து அவைலபிள் இருந்துச்சான்னு பார்த்தோம். அவைலபிள் இருந்துச்சு. ஆனால் வந்து அக்காலாம் வந்து வேணாம், மந்தி வந்து போர் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே வந்து யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா சிக்கன் ரைஸும் அதுக்கப்புறம் பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஹனி சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்தது. கொஞ்சமாக ஹிஜாப் வாங்கினோம். அப்புறம் வீட்டுக்கு ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சமாக ஸ்வீட்ஸ் வந்து வாங்கினோம். நாகூரில் வந்து எஸ்பெஷலி தம்ரூட் ஹல்வா, அதுக்கப்புறம் பருத்தி பால் ஹல்வா இதெல்லாம் நல்லா ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணவும் கொடுத்தாங்க. ஸோ டேஸ்ட்டும் பண்ணிவிட்டு அதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். அப்புறம் தனித்தனியாக பிரிஞ்சு போய் யார் யாருக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் வாங்கினாங்க. ஸோ சப்பல்ஸ்லாம் வந்து வாங்கினாங்க மாமி அக்கா எல்லாரும். ஸோ இதுதான் நான் சொன்ன ஸ்வீட் ஷாப். ஸோ சூப்பராக இருந்தது. ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சமாக ட்ரையல் பார்க்க வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வாங்கினோம். இந்த பூந்திலாம் அங்கே ரொம்ப ஃபேமஸான பூந்தி. அதுக்கப்புறமா நம்ம ஊரில் இருக்க ஸ்வீட்ஸும் வச்சுருந்தாங்க. எஸ்பெஷலி அங்கே வந்து என்ன ஒரு ஸ்வீட் வச்சுருந்தாங்க அப்படின்னா நட்ஸ் பர்ஃபி வந்து வச்சுருந்தாங்க, தேன்லேயே பண்ணது அப்படின்னு சொல்லி. அதுவும் ஒரு பேக்கெட் வாங்கிட்டோம். ஸோ ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம பீச்சுக்குள்ளேயே வந்திருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடியே டைம் சேவ் பண்ணி வந்திருந்தாலும் ரொம்ப வெயிலாக இருந்திருக்கும், நம்ம என்ஜாய் பண்ண முடிஞ்சிருக்காது. ஸோ நாங்கள் டைம் கீப்பப் பண்ணி தான் வந்திருக்கோம். எல்லாம் பயங்கரமாக ஆட்டம் போட்டாங்க. நான் வீடியோவில் கொஞ்சமாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சமாக தான் நான் வந்து ஆட்டம் போட்டேன் தண்ணியில். ஆனால் என் ஹஸ்பண்டு தன்வீர், ஆயிஷா, அப்சர், அக்கா, பேபிஸ் எல்லாமே வந்து இறங்கி என்ஜாய் பண்ணிட்டாங்க பயங்கரமாக. தன்வீர் வந்து குதிரை சவாரியில் ஏற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சா ரொம்ப பயந்துட்டான், உட்காரவே மாட்டேன்ட்டான். டேடி அப்படியே ஹக் பண்ணிட்டு போகவே மாட்டேன்ட்டான். ஸோ அந்த முயற்சியை கைவிட்டுட்டு இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. ஸோ நாகூரில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ப்ரான் வடை இது ரொம்பவே இங்கே ஃபேமஸ்ஸு. ஸோ எல்லாம் விற்று முடிகிற நேரத்தில் தான் நாங்கள் ஆட்டம்லாம் போட்டு வந்து வாங்கினோம். ஸோ இது வந்து ஒரு வடை வந்து டென் ருபீஸ் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அருமையான வடை. நாங்கள் அதை வந்து நல்லா பயங்கர பசிக்கும் அந்த வடையை சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ வாங்கி எல்லாத்தையும் காலி பண்ணி முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ நைட் டைம் பீச் இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க அதையும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் அங்கே இடம் இருந்துச்சு. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கார் எடுத்துகிட்டு நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு கிளம்ப போகிறோம்.
ஸோ இப்போ வந்து வேளாங்கண்ணி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ உள்ளே என்டர் ஆகிட்டோம். வேளாங்கண்ணி பீச்சில் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நாகூர் பீச்சை விட நல்லாவே வந்து ஷாப்ஸ் அதிகமாக இருந்தது. நம்ம கேம்ஸ் மாதிரி நிறையா கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சீ ஃபுட்ஸ்லாம் இங்கே நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சிப்பி இதெல்லாம் வச்சு க்ரியேட் பண்ண அழகான பொருள், ஷோகேஸ் பீஸ் அதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பலூன் ஷூட்டர், அதுக்கப்புறம் ரிங்கை த்ரோ பண்ணால் அந்த திங்ஸ் நமக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து நிறைய கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போகும்போது பயங்கரமான டயர்டில் இருந்தோம். ஸோ மாமி அது வரைக்கும் வீட்டில் முழிச்சிருந்தாங்க. கதவை ஓப்பன் பண்ணாங்க சிரிச்ச முகத்தோட. ரொம்ப டயர்டாக இருந்தோம் நாங்கள். அந்தளவுக்கு ஒரு டயர்ட்னஸில் வந்துட்டு உள்ளே என்டர் ஆகி எல்லாம் ஆள் ஆளுக்கு ஏசியை பார்த்து ஓடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வரும்போது தான் ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது எப்போவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், என்ன பார்க்க போகிறோம், எப்படி என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. வரும்போது வீடு எப்படா திரும்ப நமக்கு வரும், டக்குன்னு வீட்டுக்குள்ளே எப்படா என்டர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்ருக்கோம். இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் Hana Vlog-அ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பை.